வணக்கம் மக்களே. ஏமாற்றிய நிதிஷ் ரெட்டி, சாதனை படைத்த jadeja. ஷார்துல் தாக்கூருக்கு பதிலா நிதிஷ் ரெட்டிய களமிறக்குனாங்க. ஆஸ்திரேலியாவில அதிரடி காட்டின நிதிஷ் ரெட்டி இங்கிலாந்துல ஒரு ரன்னுக்கே சுருண்டுட்டாரு. அதுக்கு மாற்றா jadeja பட்டையை கிளப்பியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இங்கிலாந்துக்கு எதிரான ரெண்டாவது டெஸ்ட் போட்டியில இந்திய அணியுடைய அதிரடி ஆல்ரவுண்டர் jadeja டெஸ்ட் cricket ல தன்னுடைய இருபத்தி மூணாவது அரை சதத்தை பூர்த்தி செஞ்சிருக்காரு. வெளிநாட்டு மண்ணில jadeja பெரிய அளவு சாதிக்கல அப்படின்னு ரசிகர்கள் விமர்சனம் பண்ணி வந்துட்டு இருந்தாங்க. கடைசியா அவரு டெஸ்ட் cricket ல ஆஸ்திரேலியாவின் பிரிஸ்பன் மைதானத்துல எழுபத்தி ஏழு ரன்கள் அடிச்சிருந்தாரு. அதன் பிறகு jadeja ஆறு இன்னிங்ஸ்களா அரை சதம் அடிக்கவே இல்லை. இங்கிலாந்துக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியிலும் jadeja பதினொன்னு மற்றும் இருபத்தி ஐந்து ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தாரு. இதனால jadejaவை நீக்கிட்டு அவருக்கு பதிலா குல்தீப் யாதவ சேர்க்கணும் அப்படின்னு பல பேரும் விமர்சனம் பண்ணி வந்தாங்க. இந்த தருணத்துல இந்திய அணி இருநூத்தி பத்து ரன்களுக்கு அஞ்சு விக்கெட் அப்படின்ற ஸ்கோர்ல தடுமாறி வந்தாங்க. அப்போ களத்துல நின்னுகிட்டு இருந்த கில்லோட jadeja ஜோடி சேர்ந்து அபாரமா விளையாடினாரு. இங்கிலாந்து அணியுடைய பந்து வீச்ச லாவகமா எதிர்கொண்ட அவரு தன்னுடைய விக்கெட்ஸ் பறி கொடுக்காம ரன்கள் சேர்த்தாரு. இதன் மூலமா கில் மறுமுனையில நம்பிக்கை பெற்று தன்னுடைய சதத்தை பூர்த்தி செஞ்சாரு. இந்த தருணத்துல முன்னூத்தி பத்து ரன்களுக்கு அஞ்சு விக்கெட் அப்படின்ற ஸ்கோரோட ரெண்டாவது நாள் ஆட்டத்தை இந்திய அணி தொடங்கினாங்க. சிறப்பா விளையாடிய கேப்டன் subhman gill இரட்டை சதம் அடிச்சிருக்காரு. அதோட jadeja நூத்தி முப்பத்தி ஏழு பந்துகளை எதிர்கொண்டு எண்பத்தி ஒன்பது ரன்கள் எடுத்து ஆட்டம் இழந்திருக்காரு. இதன் மூலமா பல்வேறு ரெக்கார்ட்ஸ அவரு முறியடிச்சிருக்காரு. பர்மிங்ஹாம் மைதானத்துல அதிக அரை சதம் அடிச்ச இந்திய வீரர்கள் பட்டியல்ல jadeja இரண்டாவது இடத்தை பிடிச்சிருக்காரு. கவாஸ்கர் ஒரு இன்னிங்ஸ்ல மூன்று முறை ஐம்பது ரன்கள் அடிச்சிருந்த நிலையில விராட் கோலி, தோனி, rishabh pant, jadeja ஆகியோர் ரெண்டு அரை சதங்கள் அடிச்சிருக்காங்க. இதே மாதிரி இங்கிலாந்துக்கு எதிராக டெஸ்ட் cricket ல ஏழாவது மற்றும் அதுக்கும் கீழே களமிறங்கும் வீரர்கள்ல அதிக அரை சதம் அடிச்சவர்கள் பட்டியல்ல jadeja தற்போது இரண்டாவது இடத்தை பிடிச்சிருக்காரு. ஆஸ்திரேலிய வீரர் பன்னெண்டு அரை சதத்துடன் முதலிடத்துல உள்ள நிலையில jadeja ஏழு அரை சதத்துடன் இரண்டாவது இடத்துலயும் அஸ்வின் ஆறு அரை சதத்தோட மூன்றாவது இடத்துலயும் இருக்காங்க. இந்த ரெக்கார்ட் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு முதல் கணக்கிடப்பட்டிருக்கு. இதே மாதிரி இங்கிலாந்து மண்ணுல பேட்டிங்ல எழுநூறு ரன்களுக்கும் மேலும் பந்து வீச்சுல இருபத்தஞ்சு விக்கெட்ஸ்க்கு மேலும் எடுத்த ஒரே இந்திய வீரர் அப்படின்ற சாதனையை jadeja படைச்சிருக்காரு. பேட்டிங்லயும் எழுநூத்தி முப்பத்தி ஒன்பது ரன்களும் பந்து வீச்சுல இருபத்தெட்டு விக்கெட்ஸையும் jadeja இங்கிலாந்து மண்ணுல டெஸ்ட் போட்டியில வீழ்த்தியிருக்காரு. jadeja ஒரு புறம் அதிரடி காட்ட, இன்னொரு புறம் ஆல் ரவுண்டரான நிதிஷ் ரெட்டி ஒரு ரன்ல ஆட்டமிழந்து பெரிய ஏமாற்றத்தை கொடுத்திருக்காரு. முதல் டெஸ்ட்ல இவருக்கு வாய்ப்பு வழங்கப்படல. ஆஸ்திரேலியால சதம் அடிச்ச வீரரை இங்கிலாந்து பெஞ்சில உட்கார வச்சிருக்காரு கம்பீர் அப்படின்னு விமர்சனங்கள் எழுந்துச்சு. ஆனா பெஞ்சிலேயே உட்கார வச்சிருக்கலாம் போல அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருக்காரு நிதிஷ் ரெட்டி. வெறும் ஆறு பந்துகளை எதிர்கொண்ட நிதிஷ் ரெட்டி ஒரு ரன்ல கிறிஸ் வோக்ஸோட பவுலிங்ல போல்ட் ஆகியிருக்காரு.
ஆல் ரவுண்டர்கள் எல்லாம் இப்படி சொதப்புனா இந்தியா எப்படி இந்த டெஸ்ட்ல வின் பண்ணுவாங்க அப்படின்ற கேள்விதான் இப்போ ரசிகர்கள் மத்தியில எழுந்திருக்கு. ஆனா இந்திய அணியை தாங்கி பிடிக்கிற தூணா கேப்டன் subhman gill செயல்பட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது அப்படின்னு தான் சொல்லணும். நன்றி, வணக்கம்.